என் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம ஷோக்கு திரும்ப இணைந்து கொண்டதில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வர்ணங்கள் ஆயிரம் ஷோ அப்படின்னு வந்துட்டாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் சேஞ்சஸ், மாற்றங்கள். ஏன் இந்த மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லா எபிசோட்லையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ புது வருஷம் வந்துருச்சு, ரெசல்யூஷன் அப்படிங்கிற பேரில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரதுக்காக ரெடியாகி இருப்பீங்க. அப்போது இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கான பதில் மட்டும் கிடைச்சி சரி வருமா? அந்த சேஞ்சஸ் என்ன, எதுக்காக இதுக்கு இதை எதுக்காக இதை பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்றைக்கும் ஒரு குட்டியான எபிசோடோட நம்ம வந்து சேர்ந்துருக்கோம். ஸோ வீடியோவையாக இருக்கட்டும் எபிசோடையாக இருக்கட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வாரம் இந்த ஷோவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்காக மாற்றத்துக்காக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்த வாரமும் நம்ம கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு ஷோலையும் மீட் பண்ணுவோம், சரியா? ஸோ இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது எல்போ பற்றி. நம்ம இந்த வாரம் பார்க்க போகிறது எல்போ பற்றின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? எல்போ அப்படி இல்லைன்னா முழங்கை. இந்த விஷயத்தை பற்றி நம்ம என்ன பார்க்கறதுக்கு, இதில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வர இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, முதல்ல கை உடையிறது அப்படின்னு வந்துட்டாலே உங்களோட கையில் ஃபஸ்ட்டு உடையிறதா இருக்கிறது இந்த முள்ளங்கையாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப வலிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கனாலும் இதோட ஒரு பெண்டிங், அதாவது இதோட ஒரு வேலை செயற்பாடு எப்படியுமே இருக்கும். அதனாலேயே இந்த ஒரு எல்போ இல்லைன்னா முழங்கை வந்து இன்ஜரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உடையிறதுக்கோ காயமடைகிறதுக்கோ இல்லைன்னா வலிகள் கூட வர்றதுக்கோ கூட வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து நீங்கள் மோஸ்ட்லி பண்ணுற எல்லா வேலையிலையுமே இந்த எல்போ இல்லைன்னா முழங்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈடுபாடாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு பொருளை தூக்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கையை வீசி ஒன்று அடிக்கிறீங்களா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒருத்தருக்கு ஹாய் காட்டுறீங்கன்னா கூட இந்த எல்போ ஒர்க் பண்ணுது இல்லையா? ஸோ எல்போ அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. என்ன ப்ரோ எது எடுத்தாலுமே வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்குது, வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் மனசுக்கு அப்பால் நம்ம உடம்பு எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம லைஃப் அழகாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரை நம்மளோட உடலில் இருக்கிற குட்டி குட்டி பாகங்கள் கூட, நான் எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன் இது வரைக்கும் பண்ண எபிசோட்ஸ் எல்லாத்துலேயுமே விரல்கள், நகங்கள் பற்றி கூட பேசியிருக்கோம். ஏன்னா எல்லாமே வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா உங்களோட உடல் எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட லைஃப்பும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதை முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த எல்போ அப்படிங்கிறது கூட நான் போன வாரமே சொன்ன மாதிரி உடஞ்சிருச்சுன்னா இதை முடிஞ்ச வரை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி கரெக்டான மெடிசின் எடுத்து இதோட இன்ஜரிஸை நீங்கள் கேர் பண்ணிக்கணும். வீட்டில் இருந்துக்கிட்டு குட்டி குட்டியான சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றது நம்ம பண்ண போகிறது வந்து இதை எப்படி கேர் பண்ணிக்கலாம், உடையாமல் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான். பட் உடஞ்சிருச்சுன்னா வீட்டில் இருந்து ரெமெடிஸ் பண்ணி நான் கரெக்டாக பண்ணிக்கிறேன் ப்ரோ, இதை வந்து நான் முடிஞ்ச வரை வீட்டில் இருந்தே பண்ணி சரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாமே உடஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு எலும்பாக இருக்குது, அப்படி இல்லைன்னா சதையாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயந்தான் இந்த முழங்கை அப்படின்னா எல்போ அப்படின்ற விஷயம் வந்து ஒரு எலும்பும் இல்லை ஒரு சதையும் இல்லைன்னு சொல்லலாம்.
இது ஒரு எலும்பும் சதையும் ஒன்றா சேர்ந்த மாதிரியான ஒரு பாகமாக இருக்குது உடம்புல. அதனாலேயே இந்த எல்போ அப்படின்னா முழங்கை வந்து சீக்கிரம் முடிஞ்ச வர இன்ஜரி ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டாக பண்ணலன்னா டக்குன்னு இன்ஜரி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நான் வந்து எலும்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பலமாக ஒரு அடி விழுந்தால் தான் இன்ஜரி ஆகும், சரியா? அப்படியே இல்லைன்னா சதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு கூரான பொருளால் அடித்தாதான் இன்ஜரி ஆகும். பட் இது உடம்புக்குள்ளேயே ஒரு சதையால் உருவான எலும்பு மாதிரி. அதனால் நீங்கள் சரியாக இந்த முழங்கையை யூஸ் பண்ணல அப்படி இல்லைன்னா ஒரு ஹார்ஷாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்ச வரை சீக்கிரமாக அதுவும் இன்ஜரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இன்ஜரி ஆகாமல் எப்படி ப்ரோ பாதுகாத்துக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டே இந்த முழங்கை இன்ஜரி ஆகிறது மோஸ்ட்லி இந்த டென்னிஸ் பிளேயர்ஸ் அப்படி இல்லைன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் அப்படிங்கிற பிளேயர்ஸுக்கு, விளையாடுறவங்களுக்கு அதிகமாக இன்ஜரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டென்னிஸ் பிளேயர்ஸுக்கு தான் மோஸ்ட்லி இது இன்ஜரி ஆகுது. ஏன்னா வந்து மோஸ்ட்லி அவங்களோட விளையாடுற விதமே வந்து முழங்கையோட தான் செயல்படுது. முழங்கை எவ்வளோக்கு எவ்வளோ பாதிக்கப்படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோக்கு அவ்வளோ ஃபோர்ஸோடு அந்த ஒரு டென்னிஸ் அப்படிங்கிற விஷயத்தை விளையாட முடியும். அதனாலேயே முடிஞ்ச வர மோஸ்ட்லி இவங்களோட கைகள் பாதிக்கப்படுது, அதாவது முழங்கை ரொம்ப பாதிக்கப்படுது. எங்களுக்கு இன்ஜரி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபோர்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சமாச்சும் தப்பாயிருச்சுன்னா அந்த ஃபோர்ஸ் வந்து சதையை பிச்சுக்கிட்டு போகலாம் உள்ளே இருக்கிற, அப்படி இல்லைன்னா எலும்பை வந்து பாதிக்கப்படலாம். ஆனால் இந்த இந்த உள்ளே இருக்கிற சதைகள் கூட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு சதைகள் தான். ஆனாலுமே ஃபோர்ஸ் கொடுக்கறனால இதோட ஒரு குட்டி சதையாக இருக்கிறதுனாலயே வலிகள் ஏற்படலாம், புரியுறதா? ஸோ வந்து நீங்கள் மோஸ்ட்லி டென்னிஸ் அப்படின்னா கிரிக்கெட் மாதிரி ஒரு விஷயம் விளையாடுறீங்கன்னா கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறீங்க. விளையாட தெரியலைன்னா அதை ஃபோர்ஸாக பண்ணாதீங்க. விளையாட தெரிகிற வரைக்கும் முடிஞ்ச வரை நார்மலாக பண்ணுங்கள், சாஃப்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போக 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 ஃபோர்ஸாக விளையாடலாம், ஓகேவா? ஏன்னா வந்து எடுத்ததுமே சச்சின் தெண்டுல்கர் ஆகிட முடியாது இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு அதுக்கப்புறம் ஃபோர்ஸாக கிரிக்கெட்டோ டென்னிஸோ வாலிபாலோ என்ன ஒரு கேமாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ ஃபோர்ஸாக விளையாடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் முக்கியமாக இதோட இன்னொரு விஷயம் தான் நான் எல்லாத்துலேயுமே சொல்கிறது தான், கைகள் மிச்சமே பாதிக்கப்படுற ஒரு விஷயம்னா பொருட்களை தூக்குறது. பொருட்களை தூக்குறதுக்கு சரியான ஒரு முறை இருக்குது. அதில் கைகள், விரல்கள், ம மணிக்கட்டு, முழங்கைன்னு நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படுது. ஸோ அதை கரெக்டான ஒரு ஃபோர்ஸை கொடுத்து கரெக்டான ஒரு வழியில் இருந்து பொஸ்டரோட தான் அதை லிஃப்ட் பண்ணணும். முடிஞ்ச வரை உங்கள் ஷோல்டர்ஸ் அண்ட் பெக்குக்கு ஃபோர்ஸ் கொடுத்து தான் நீங்கள் ஒரு பொருளை தூக்கணும். அப்போது உங்களோட கைகள் பாதிக்கப்படுறது கம்மியாக இருக்கும். இந்த முழங்கை அப்படின்றது வந்து எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, நீங்கள் ஃபோர்ஸாக ஒரு பொருளை தூக்கும்போது அந்த பொருள் கையால் தூக்குறதுக்கு வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கரெக்டாக போஸ்டரில் உட்காந்து அதுக்கப்புறம் பெக்குக்கு ஃபோர்ஸ் கொடுத்தா ஒரு பொருளை தூக்கணும். அப்படி இல்லாமல் எடுத்தவங்க ஊத்தோன்னு ஒரே அடியாக தூக்குனீங்கன்னா உங்களோட, நான் சொன்னேன் தானே முழங்கையில் ஒரு சதை இருக்குன்னு, அந்த சதை பாதிக்கப்படலாம். அதனால் செம்ம பெயின் ஏற்படும் ப்ரோ. அதுக்கப்புறம் அதை க்யூர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நாள் ஆகும். அதை வீட்டிலேருந்து ரெமடிஸ் பண்ணி க்யூர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற நிலைமைக்கு போகாதீங்க. முடிஞ்ச வரை டாக்டர்ஸ் கிட்ட போங்க, சரியான மெடிசின்ஸ் எடுங்க, சரியான மருந்துகளை உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் உங்களால் முடிஞ்ச வரை சீக்கிரமாக அந்த வலியையும் அந்த பாதிப்பையும் தவிர்த்துக்க முடியும். ஸோ புரிஞ்சுக்கங்க, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் வாழ்க்கையில் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகமுமே முக்கியமானது தான். ஏன்னா ஒரு பாகமாச்சு ஏதாச்சும் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா கஷ்டப்பட போகிறது நானோ இன்னொருத்தரோ இல்லை, நீங்கள் தான். ஸோ உங்களோட உடம்பையும் உங்களோட வாழ்க்கையும் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஆட்டிடியூட். ஆட்டிடியூட் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தமிழில் நடத்தை அப்படின்னு ஷோவில் போடுறோம் இல்லையா? நடத்தை அப்படிங்கிற விஷயத்துக்கும் ஆட்டிடியூட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட நடத்தையும் சரியாக இருக்கும். நாங்கள் இன்னைக்கு நடத்தை அப்படி இல்லைன்னா ஆட்டிடியூடில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பீக்கிங், டாக்கிங், அதாவது பேசுகிறது. பேசுகிறது முக்கியமான விஷயமா இருக்குது. ஒரு நபரோட நீங்கள் பேசுகிறீங்களோ, கதைக்கிறீங்களோ, ஒரு ப்ரெசன்டேஷன் செய்கிறீங்களோ, அப்படி இல்லைன்னா ஒரு வேலைக்காக போகிறீங்களோ, எங்கே போனீங்கனாலும் நீங்கள் பேசணும். பேசுகிற விதத்தை வச்சு தான் நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு ஆள் அப்படிங்கிறதே அவங்க தீர்மானிப்பாங்க. இந்த பேசுகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னொருத்தருக்காக சேஞ்ச் பண்ணிக்கிறது இல்லையா ப்ரோ, அது இது மட்டும் எங்களுக்காக சேஞ்ச் பண்ணிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லையே, இதுவும் உங்களுக்காக தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் தப்பாக பேசிட்டு அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாருன்னா இதில் யாரோட தப்பு? அவரோட தப்பா? நீங்கள் தான் கரெக்டாக பேசலை. ஸோ பேசுகிறவர் கரெக்டாக இருந்தாருன்னா புரிஞ்சிக்கிறவரும் கரெக்டாக புரிஞ்சிக்குவார் இல்லையா? ஸோ புரிஞ்சிக்கிற மாதிரி பேசுங்க, கரெக்டாக பேசுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். பேசுகிறது அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இல்லைன்னா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்கன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளவு பேசுகிறாரோ அவ்வளோக்கு அவ்வளவு அவர் சம்பாதிக்கிறாரா இருக்கும். ஏன்னா அதிகமாக பேசுகிறவர் தான் அதிகமாக சம்பாதிக்க முடியும். இப்போ இந்த சமுதாயத்தில் உலகத்தில் எல்லாத்துலேயுமே இந்த ஏஐ, கம்ப்யூட்டர்ஸ் அது இதுன்னு வளம் வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டாலுமே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மனுஷனோட பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அந்த ஒரு பிஸ்னஸ், அந்த ஒரு ஒர்க், அந்த ஒரு என்வைரன்மெண்ட்டே அழகாக இருக்கும். முடிஞ்ச வர அது பக்கத்தில் வரும். ஏன்னா ஒரு மனுஷனை ஒரு மனுஷனால் மட்டும்தான் ஓகே பண்ண முடியும். நீங்கள் என்ன ஏஐயில் வச்சு பண்ணுறேன், கம்ப்யூட்டரை வச்சு பண்ணுறேன், இல்லை நான் இப்போ இருக்கிற புது டெக்னாலஜியை வச்சு பண்ணுறேன், இதெல்லாம் சொல்கிறது யார்? நீங்கள். நீங்கள் பேசணும். நீங்கள் பேசுனா தான் அவர் நம்புவார். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ப்ரூஃப் இருந்தால் தான் அவர் நம்புவாரே தவிர, ஆ ஓகே இவர்கிட்ட ஒரு ஏஐ இருக்குது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போக மாட்டார். இந்த ஏஐனா என்ன அப்படிங்கிறதே நீங்கள் தான் பேசணும். அந்த ஏஐயை நீங்கள் இன்னொரு ஏஐ வச்சு கிளியர் பண்ணலாம், அதை நம்ப முடியுமா? முடியாது. ஸோ முடிஞ்ச வரை பேசணும். பேசுகிறதுனால தான் உங்களோட எல்லா வேலையுமே கரெக்டாக நடக்கும்.
ஏன்னா நிறைய பேர் இப்போது சோஷியல் மீடியா எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ட்ரவர்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எல்லாருமே பேசாமல் இருக்கிறதே ஒரு நல்ல விஷயம்தான் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி பகிர்ந்துக்கிட்டு வர்றீங்க. அது ஒரு நல்ல விஷயமா? இல்லை இல்லை, பேசாமல் இருக்கிறது நல்ல விஷயம் இல்லை. ஏன்னா நீங்கள் பேசுனாதான் என்னோட சக மனுஷன் கூட சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். சும்மா பார்வையாலேயோ தலையாட்டுறதுனாலையோ இல்லைனா கையை காட்டுறதுனாலையோ கம்யூனிகேட் பண்ண முடியாது. பேசாமல் இருக்கிறது ஊமைகள்லாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்களே கூட மனுஷங்களோட பேச தான் ட்ரை பண்ணுறாங்க, கையை காலை அசைச்சு கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச வரை பேசுங்க. நீங்கள் பேசுனா தான் உங்களோட வேலை நடக்கும், உங்களுக்கானது சரியாக நடக்கும், நீங்கள் சொல்கிறது சரியாக இன்னொரு தட்டை போய் சேரும். பேசாமல் இதான் ப்ரோ அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதானா அப்படின்ட்டு அவரும் விட்டுருவார். ஓகேவா? நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்களா இருந்தாலும் சரி, இன்டர்வியூ போகிறீங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போகிறீங்களா இருந்தாலும் சரி, ஏன் வீட்டிலையே இருக்கீங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுனாதான் நீங்கள் சரியாக தப்பா அப்படிங்கிறதே புரியும். ஒரு ஃப்ரெண்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் நான் வேலைக்கு போகல, வேலைக்கு போனால் தானே இந்த பிரச்சனை, நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ணாத ஒரு தப்புக்கு ஒரு டீச்சர் வந்து உங்களை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. நீங்கள் போய் ஏற்றுக்கிட்டு சும்மா இருக்க போகிறீங்க? இல்லை, நீங்கள் பண்ணாத தப்பு உங்கள் ஃப்ரெண்டே பண்ணியிருந்தாலும் நீங்கள் பேசுனா தான், நீங்கள் கிளியராக சொன்னால் தான் அவங்க நம்புவாங்க. என் ஃப்ரெண்டு தான் பண்ணா அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தையில் விட்டுட்டீங்கன்னா அப்போவும் அதுவும் ஒரு தப்பாக தான் போகுமே தவிர, நீங்கள் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பேசணும், சொல்லணும். அதுக்கு நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களோட தைரியத்தை வளர்த்துக்கணும். ஸோ முடிஞ்ச வரை பேசுகிறதுக்கு தைரியத்தை வளர்த்துக்கங்க, பேசுங்க, அதிகமாக கதைங்க, சரியான விஷயத்த ச கதைங்க, சரியான ஆள்கிட்ட கதைங்க, சரியாக கதைங்க, நல்லா பேசுங்க. ஸோ முடிஞ்ச வரை மக்களோட கதைச்சி பேசி ஒரு அழகான உறவை வளர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் பேசுகிறதுனால இந்த இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ உங்கள் ஆஃபீஸ்லேயே அதிகமாக சம்பாதிக்கிறவர் நல்லா பேசுகிறவர் தானா, நீங்களும் பேசி அதிகமாக சம்பாதிக்கலாம் இல்லையா? ஸோ பேசுகிறத ஒரு நல்ல ஒரு விஷயமாக வச்சுக்கோங்க. ஆனால் சரியாக பேசுங்க, சரியானதை பேசுங்க, சரியானு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ நம்ம ஷோவில் அடுத்ததாக பார்க்குற இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ பேசுகிறத பற்றி நிறையா பேசிட்டேன், ஸோ அடுத்த நல்ல விஷயம்னு இருக்குது, அதை பற்றி பேசு அப்படின்னு சொல்கிறீங்களா இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபேஷன். நம்ம இன்றைக்கி ஃபேஷன் அப்படிங்கிற கண்டென்ட்டில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆடைகள் ஒரு பாகமாக இருக்கிற இந்த முக கண்ணாடிகள், மூக்கு கண்ணாடின்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பாலாம். இந்த ஃபேஸ் சன்கிளாசஸ் சன்கிளாசஸ் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து இப்போது இருக்கிற கிளைமேட்டுக்கு திடீர்னு மழை அடிக்குது, திடீர்னு வெயில் வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது, ஓசோனில் இருக்கிற பிரச்சனைகள் அது இதுன்னு எவ்வளவோ பிரச்சனையாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சன்கிளாஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து முடிஞ்ச வரை எல்லாருமே நினச்சிக்கிட்டு ஒரு விஷயம் தான். நிறைய ஃபோட்டோஸ் மாடலிங்ஸில் காண்றனாலே சன்கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனான விஷயம்தான் அப்படிங்கிறத தவிர்த்துக்கிட்டு இதை ஒரு மாடல் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போகும்போது தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. அப்படி ஒன்றும் இல்லை. கண்ணாடிகள் அப்படி இல்லைன்னா சன்கிளாசஸ் யூஸ் பண்ணுறது உங்களோட பாதுகாப்புக்கு.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெயிலோட தாக்கம் கூட இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓசோனாக இருக்கலாம், அது இதுன்னு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லேருந்து கூட உங்களோட கண்ணை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு சன்கிளாஸ் கரெக்டாக யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நிறையா தூசுகளை துரும்புகளை நீங்கள் தாண்டி வர்றீங்க, ஒரு வெளியே போனீங்கன்னா இப்போ இருக்கிற நிலைமைக்கு பொல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல இந்த சன்கிளாஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நம்ம சன்கிளாஸ் பற்றி ஃபஸ்ட் எபிசோட்லேயே பார்த்துட்டோம், கண்களை பாதுகாத்துக்கிறது அப்படின்ற ஒரு கதையை பற்றி பேசணும். மட்டும் எடுக்கிறீங்கன்னா இது ஆன்லைனில் கூட இருக்கும் சேல்ஸில். ஸோ இதை பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. அந்த ரீதியில் பார்வை விஷயமா பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் தான், நீங்கள் ரொம்ப ட்ராவல் பண்ணுற ஆளாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்படியுமே யாராக இருந்தாலுமே ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். உங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் பஸ்ஸாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா ஒரு வீலில் போயிட்டு வரீங்களா இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த ட்ராவலிங் எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம் இன்க்ளூட் ஆகுது, என்னென்னா பொல்யூஷன். பொல்யூஷனில் நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களோட ஃபேஸில் இருக்கிற ஸ்கின்னாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் கண்ணாக இருக்கலாம், முடியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தலையில் இருக்க ஸ்கேல்பாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படலாம். அதை நாங்கள் இப்போ பார்வையை பற்றி முக்கியமாக கதைக்கிறனால பார்வையை பற்றி கதைக்கும் போது நண்பா ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு Sun glass, cooling glass use பண்ணி பாருங்கள். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கணக்கான கூலிங் கிளாஸ் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சன்லைட்டாக இருந்தால் அதிலிருந்து உங்கள் கண்ணை பாதுகாத்துக்கலாம். ரொம்ப தூசியாக இருந்துச்சுன்னா அது கூட உள்ளே போகாமல் பாதுகாத்துக்கலாம் இல்லையா?
அந்த விஷயத்தில் நம்ம சன்கிளாஸ் யூஸ் பண்ணுறது எவ்வளோ நல்லோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி பேசாமல் சன்கிளாஸஸ் யார் யாருக்கு என்னென்ன மாதிரி செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசணும். ஸோ நீங்கள் எந்த ஒரு கடைக்கு போனாலுமே சரி சன்கிளாஸ் எடுக்கலான்னு, ஒரு பிராண்டட் சன்கிளாஸ் ஷாப்புக்கு போனாலுமே சரி, இல்லைன்னா சும்மா ரோட்டில் இருக்கிற ஒரு தட்டு கடைக்கு போயிட்டு நீங்கள் சன்கிளாஸ் வாங்குறதுனாலே சரி, அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும். அதாவது முகம் பார்க்குற ஒரு கண்ணாடி இருக்கும். எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? ஏன்னா எல்லா சன்கிளாஸும் எல்லாருக்கும் செட் ஆகாது. இப்போ விஜய் மாஸ்டரில் போட்டிருக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி நான் போடுவேன்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கண்ணாடி உங்கள் முகத்துக்கு செட் ஆகுதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. புரியுதா? ஸோ உங்களோட ஒரு முகம் உங்களோட முகம் வந்து ஒரு ஓவல் ஷேப்பாக இருக்கலாம், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸ் ஷேப்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பாகவே கூட இருக்கலாம். அந்தந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி சில பல கண்ணாடிகள் இருக்குது. அதை நான் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் ஓவல் ஷேப்புக்கு ஒரு கண்ணாடி செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அதை போடும்போது உங்களுக்கு செட் ஆகலைன்னா அது ஒரு தவறான விஷயம் இல்லையா? ஸோ அதை நான் எக்ஸாம்பிளாக சொல்ல முடியாது. அந்த கண்ணாடிகளை நீங்கள் தான் உங்களோட முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதனால தான் எல்லா கடைகள்லுமே ஒரு கண்ணாடி இருக்குது, முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில் போயிட்டு உங்களோட சன்கிளாஸை போட்டு உங்களோட ஃபேஸுக்கு கரெக்டாக செட் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். இல்லைனா வந்து நீங்கள் ஓகே எல்லோரும் போடுறாங்க அப்படின்றதுக்காக ஒரு சன்கிளாஸ் போடுவீங்களா இருந்தால் அது உங்கள் ஃபேஸுக்கு செட் ஆகலைன்னா நல்லா இருக்காது.
ஏன்னா சில கிளாஸஸ் இருக்குது வந்து அது ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது, கொஞ்சம் கர்வ்டாக இருக்கும். அந்த கர்வ்டாக இருக்கிற கிளாஸஸ் வந்து உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற கிளாஸஸ் வாங்கலாம். அப்படி கர்வாக இருக்கிற கிளாஸஸ் தான் செட் ஆகுதுன்னா கர்வாக இருக்கிற கிளாஸஸ் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது கிளாஸஸில். நீங்கள் ஒரு ஒரே கண்ணாடி தான், நான் சொன்ன மாதிரி தான் ஒரே கண்ணாடி தான், அது ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஃப்ரேமில் இருக்கும், அப்படி இல்லைன்னா கர்வான ஃப்ரேமில் இருக்கும். ரெண்டு ஃப்ரேமில் இருக்குது. அந்த ஃப்ரேம்ஸில் எந்த ஃப்ரேம் உங்களுக்கு ஓகேயா இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் போட்டு பார்த்து வாங்கணும். நான் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, இல்லைன்னா எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களோட ஃபேஸுக்கு எப்படி இருக்கும்னு என்னால் கெஸ் பண்ண முடியாது. யாரோட ஃபேஸுமே ஒவ்வொருத்தரோட ஃபேஸுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் போட்டு பார்த்து வாங்குங்க. கண்ணாடிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்களோட கண்ணை பாதுகாத்துக்கிறதுக்கு. ஸோ அதையும் கரெக்டாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்புறம் நாங்கள் பேச வேண்டிய இன்னொரு முக்கியமான கண்ணாடி வகைகள் அப்படின்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸ். டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸ் வந்து ஃபஸ்ட்டே வந்தது மோஸ்ட்லி இந்த ஒரு தூரம் பார்க்குற கண்ணாடிகள், இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறத பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கவங்களுக்கு, அப்படி இருக்கவங்களுக்கு தான் டிரான்ஸ்பரண்ட்டான மெடிக்கல் கிளாஸஸ் வந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாரும் ஸ்டைலாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டைலாக போடுறது ஓகே தான், பட் அது உங்கள் ட்ரெஸ் கோடுக்கு செட் ஆகுதா, உங்கள் ஃபேஸுக்கு செட் ஆகுதா, உங்களோட ஹேர் ஸ்டைலுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து வாங்கணும். ஸோ இப்போ என்ன மாதிரி ஒரு ஸ்கேர் ஃபேஸாக இருந்தால், இல்லைன்னா பிம்பிள்ஸ் வந்துட்டு போயிட்டு வந்த ஒரு ஃபேஸாக இருந்தால், அந்த ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸ் போடும்போது அது இன்னும் அதிகமாக காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸ் இன்னொரு பக்கம் ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்லையா, உங்களோட ஃபேஸில் இருக்கிற அந்த மார்க்ஸை அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி காட்டும். என்ன ப்ரோ பிளாக் சன் கிளாஸஸ் ரிஃப்ளெக்ட் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆனாலும் அது டார்க்காக காட்டுறனால இதுக்கும் அதுக்கும் இருக்கிற டிஃபரண்ட் தெரியும். ஆனால் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸில் அதே மாதிரி தெரிகிறனால இன்னும் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும். புரியுதா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை போடும்போது கூட ஃப்ரேம் பெருசாக போடுறது, ரவுண்டாக போடுறது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நல்லாவே இருக்குது, அழகாகவே இருக்குது. ஆனால் உங்களோட ஃபேஸுக்கு செட் ஆகுதான்னு பார்த்து தான் நீங்கள் அதை வாங்கணும். உங்கள் ஃப்ரெண்டு போடுறாரு, உங்கள் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவர் போடுறாரு, மேல் வீட்டில் இருக்கிறவர் போடுறாரு, கீழ் வீட்டில் இருக்கிறவர் போடுறாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்காது ப்ரோ. ஸோ நீங்கள் ஒரு சன்கிளாஸ் வாங்குறதுனா கூட மோஸ்ட்லி பார்த்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க, இல்லைன்னா யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா கடைகளுமே கண்ணாடிகள் இருக்குது இல்லையா? ஸோ போங்க, உங்களோட சன்கிளாஸை போட்டு பார்த்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்றத டிசைட் பண்ணி வாங்குங்க. அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே எல்லா சன்கிளாஸஸுமே கரெக்டாக இருக்காது. ஸோ உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மெச்சாகிற மாதிரியான சன்கிளாஸஸ் போடுங்க. அப்படி இல்லை நான் சும்மா சேஃப்டிக்கு தான் போடுறேன்னா வெளியே மட்டும் சன்கிளாஸ் யூஸ் பண்ணுங்கள். ஒரு இன்டோருக்குள்ளே சன்கிளாஸ் யூஸ் பண்ணாதீங்க. அது உங்களோட ஸ்டாண்டர்டை கம்மியாக காட்டும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ஒரு இன்டோருக்குள்ளே எதுக்கு சன்கிளாஸஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அப்படி இல்லை ஒரு ஃபங்க்ஷன்னா ஓகே, இன்டோருக்குள்ளே ஸ்டைலுக்கு போட்டிருக்கீங்கன்னு சொல்லலாம். ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கூலுக்குள்ளே எதுக்கு சன்கிளாஸஸ், அது உங்கள் ஸ்டாண்டர்டை கம்மியாக காட்டும். ஸோ முடிஞ்ச வரை வெளியே மட்டும் சன்கிளாஸஸ் யூஸ் பண்ணுங்கள். சரியான உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரியான சன்கிளாஸஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் செலிப்ரிட்டி ரிவ்யூ.
இந்த வாரத்தோட செலிப்ரிட்டி ரிவ்யூ அப்படின்னா எடுத்துக்காட்டு அப்படிங்கிற பாகத்தில் நம்ம பார்க்க போகிறது நடிகர் ஜெய் அப்படிங்கிற நடிகரை பற்றி தான். ஸோ இவரோட நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு இப்போ வரைக்குமே. பேசப்பட்ட படங்கள், பேசப்படாத படங்கள் அப்படின்னு நிறைய படங்கள் இருக்குது. ஏன் இவரை அப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போன வாரமே சொன்ன மாதிரி தான், நெய்பரான ஒரு பையன், நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறவரோட ஒரு ட்ரெஸ் கோடை எடுத்து பார்த்தா தான் நமக்கே அந்த ட்ரெஸ் கோடை உடுத்துறதுக்கோ ட்ரை பண்ணுறதுக்கோ ஒரு ஆசை வரணும். ஏன்னா இப்போது ஸ்டைலாக ஒரு ஹீரோ உடுத்துருக்காரு, அந்த இடம் வந்து எனக்கு சரி வரல, அந்த ட்ரெஸ்ஸிங் எனக்கு சரி வரல அப்படின்னா வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உடுத்தலை அப்படின்றது தானே அர்த்தம். ஸோ நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறவர், நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி உடுத்துறவர் ஒருத்தரோட ஸ்டைல் எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா அப்போ எங்களுக்கு தெரியும் தானே நம்ம இடத்துக்கு சரி வருமா இல்லையா அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம இன்னைக்கு ஜெய் அப்படிங்கிற ஆக்டரை எடுத்திருக்கோம். ஸோ ஜெய் அப்படிங்கிற ஆக்டரோட மூவிஸில் யூஸ் பண்ண காஸ்டியூம்ஸ் அண்ட் வெளியே யூஸ் பண்ணுற காஸ்டியூம்ஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஷோவில் பேச போகிறோம். ஸோ இவரோட ஆரம்ப கட்ட படங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வில்லேஜ் சைடில் இருக்கிற ஒரு பையன், இல்லைனா சிட்டிலேயே கொஞ்சம் லோ கிளாஸான இல்லைனா மிடில் கிளாஸான ஒரு பையன் அப்படிங்கிறத காட்டுறதுனால வில்லேஜில் இருக்கிற பையன்னா கூட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்லியிருப்பேன் சில பல படங்களில், சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி படங்களில் வந்து ஒரு செட்யூரேட்டட் கலர் யூஸ் பண்ணியிருப்பாங்க வில்லேஜில் இருக்கிற அப்படின்றது காட்டுறதுக்காக. ஆனால் இவரோட வில்லேஜ் படங்களில் வந்து ஒரு லுங்கி போட்டிருக்கிறதா இருக்கலாம், ஒரு ஷர்ட் போட்டிருக்கிறதா இருக்கலாம், ஒரு செக்டு ஷர்ட்டை போட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வாட்சோ இல்லைன்னா ஒரு செயின் மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயங்களோ மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம். அது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு நேச்சுரலான வில்லேஜில் இருக்கிற ஒரு பையன் மாதிரி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே நம்ம சிட்டி பக்கம் இருக்கிற மிடில் கிளாஸ் இல்லைனா லோ கிளாஸ் அந்த மாதிரி பையன் மாதிரி கேரக்டர்ஸ்னு சொன்னோம் இல்லையா, அந்த கேரக்டர்ஸ் எடுத்து பார்த்தா கூட ஒரு டிஷர்ட், ஒரு ஜீன்ஸு, அப்படின்னா ஒரு ஷர்ட்டு ஜீன்ஸு, அந்த ஷர்ட்டுக்கு மேலே டிஷர்ட், அது அந்த பழக்கமே கிடையாது, அந்த பழக்கமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பையன் உடுத்துவாருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலேயே மோஸ்ட்லி அந்த மாசமா ஆறு மாசமா அந்த படங்கள்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா மோஸ்ட்லி ஒரு கை கட்ட ஷர்ட் போட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒஃபீஷியலான பேண்ட்டை போட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு கேஷுவலான பையன் மாதிரி இருப்பார். ஸோ இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் தான், ஃபேஷன் ஸ்டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு கூட ஆர்ட் டிரெக்டர் அப்படிங்கிறவங்க வந்து சினிமாவில் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால தான் நாங்கள் இதை கரெக்டாக சொல்லிவிட்டு அடுத்ததுக்கு வர்றோம். ஓகே, ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி படங்களில் இவரோட ஸ்டைல்ஸ் நேச்சுரலாகவே இருந்திருக்கு. அப்புறம் என்ன ப்ரோ ஃபேஷன் பற்றி இவரோட லைஃப்பில் பேசுறதுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஃபேஷன் அப்படிங்கிற விஷயத்த இவரோட படங்களில் ரொம்ப காட்டின ஒரு படம்னா வலியவன் அப்படிங்கிற ஒரு படம். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா இருக்கும், நிறைய பேர் பார்க்கலையா இருக்கும். வலியவன் அப்படிங்கிற ஒரு படத்தில் இவர் ஒரு பாக்ஸர் இல்லை, காதல் வந்து அடிச்சு துவைக்க அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் ஹூடிஸு, லாங் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ், அந்த ஷர்ட்டுக்கு மேலே ஷர்ட், அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. கரெக்டான கலர் பேட்டர்னில் கரெக்டான ஒரு லேயரில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட்லி மோஸ்ட்லி சொல்கிறது தான், லேயர்ஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட கலர் பேட்டர்ன் வந்து கரெக்டாக இருக்கணும். உள்ளே போடுற டிஷர்ட்டும் வெளியே போடுற ஷர்ட்டும் ஒரே கலர்லேயும் இருக்கக்கூடாது,
ரிஃப்ளெக்டான கலராகவே இருந்தாலுமே அது கரெக்டாக மெச் ஆகணும், ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த பாட்டில் கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் பாக்ஸிங் கற்றுக்கிற சீன்ஸ், அந்த பாக்ஸிங் கற்றுக்க போகிற இடங்கள்ல வந்து மோஸ்ட்லி ஒரு பெகியான ஹூடி யூஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா இவரோட பாடி வந்து அப்போவே ரிவீல் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹூடியோ அப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பார். ரொம்ப லாங் ஹேர் வளர்த்து பியர்ட்லாம் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு லோக்கலான பையன் மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்புறம் கடைசி அவரோட பாடி ரிவீல் பண்ணுவாங்க, அதாவது ஃபிட்னஸை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த சீனில் தான் இவர் கொஞ்சம் பேகி இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸோடையே வருவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் அப்படியே பாடி ரிவீல் பண்ணி சிக்ஸ் பேக்லாம் ரிவீல் பண்ணி சீன் செம்மையாக போய்கிட்டு இருக்கும். இந்த படத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபிட்னஸ் அவர் மெயின்டைன் பண்ணலை, ஆனாலுமே வந்து அவர் அழகாக உடுத்திருக்காரு. லாஸ்ட்டு ஒரு ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறாரு, ஆனால் அவர் அழகாக உடுத்தலைனாலும் அழகாக தெரியுது. நான் சொல்ல வர்றது புரியுதா? உங்களோட ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்குமா இருந்தால், இப்போது ஃபுல் லாங் ஹேர் வச்சுக்கிட்டு ஃபுல் பியர்ட் வச்சுக்கிட்டு ஒரு ஹூடியை லூஸாக போட்டுக்கிட்டு அப்படி இருக்கும்போது வந்து அவர் அழகாக தெரிகிறாரு. ஏன்னா அவரோட ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்குன்னு வெளியே தெரியுது. ஸோ நீங்கள் ஓகே எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் உடுத்துவேன், அது நல்லா இருக்கோ இல்லையோ அப்படின்னு நீங்கள் ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறீங்கன்னா அந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஃபிட்னஸை வச்சுக்கோங்க. ஸோ இவரோட ட்ரெஸ்ஸிங் அப்படி பற்றி பேசணும்னா முக்கியமான படங்களில் இந்த ஒரு படம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படியே நம்ம அவரோட பேக் ஸ்டேஜ் பக்கம் வந்தோம்னா மோஸ்ட்லி ஒரு கேஷுவல் பேண்ட், கேஷுவல் ஷர்ட் அப்படி தான் யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா அவர் நம்ம நெய்பர்ஹுட் பையன் இல்லையா, நெய்பர்ஹுட் பையனுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு கேஷுவல் அண்ட் கேஷுவலாக தான் உடுத்திருக்காரு. அது ஒரு நல்ல விஷயந்தான், அதையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பார். ஸோ நீங்கள் இவர்கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டிய கருத்துக்கள் என்னென்னா, கேஷுவலாக இருங்க. எங்கே போனாலுமே கேஷுவலாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். யாருமே உங்களை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, நீங்களும் உங்களை ஜட்ஜ் பண்ணிக்க தேவையில்லை. ஆனால் உங்களோட ஃபிட்னஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களோட ஃபிட்னஸை கரெக்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் கேஷுவலாகவே உடுத்துவீங்களாரும் இருந்தாலும் அது வந்து இன்னும் ப்ரொஃபஷனலாக, இன்னும் ஸ்டைலாக, இன்னும் கெத்தாக தான் தெரியும். ஸோ உங்களோட ஃபிட்னஸை கரெக்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் சிம்பிளாக உடுத்துங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் கரெக்ட் பண்ணிக்கணும். இவரோட லைஃப்லேருந்து நமக்கு எடுத்துக்க வேண்டிய எக்ஸாம்பிள்ஸாகவும் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு ஷோவை முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. ஸோ HappyNewYear திரும்ப சொல்லிக்கணும். ஆனால் நம்ம தேர்ட் வீக்கில் இருக்கோம் இல்லையா? ஸோ ஹாப்பி நியூ இயர்னு திரும்ப சொல்லிக்கணும். இருந்தாலுமே ஹாப்பி நியூ இயர்னு வந்துட்டு புது வருஷம்னு வந்துட்டு ஸோ மாற்றங்களுக்கு தயாராக இருங்க. அந்த தயாரான மாற்றங்களை கொண்டு வரதுக்கு நான் உங்களுக்கு குட்டி குட்டியான டிப்ஸ் டெய்லி கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ எங்களுடன் இணைந்திருங்கள் அப்படின்னு ஞாபகப்படுத்திக்கிட்டு இன்னொரு நாள் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு இன்று உங்களிடமிருந்து விடை பெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாட்டா.